அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, ஒரு ஜாதகத்திலே குரு பகவான் லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலே தனித்து இருக்கக்கூடாது என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. அவ்வாறு லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலே குரு பகவான் தனித்து இருந்தால் அது நன்மை தராது, நன்மை செய்யாது, நல்லது நடக்காது. அந்த குடும்பத்திலே வறுமை தலை தூக்கும், பண வருமானத்திற்கு அந்த குடும்பம் தடுமாறும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலே குரு பகவான் சுப கிரகங்கள் ஆகிய சந்திரனுடனோ, குருவும் சந்திரனோ, அல்லது புத கிரகத்துடனோ, குருவும் புதனுமோ, அல்லது சுக்கிரனோ, குருவும் சுக்கிரனோ, இப்படி சந்திரன், புதன், சுக்கிரன் ஆகிய இந்த சுப கிரகங்களில் யாரேனும் ஒருவரோடு அந்த குரு பகவான் லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலே இருந்தால் அவருக்கு, அந்த ஜாதகருக்கு பண வரவாய் அபரிமிதமாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் தாண்டவமாடும். குடும்பத்திலே குதூகலம் சிறப்பாக இருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். சுப நிகழ்ச்சிகள் பலவாறு அந்த குடும்பத்திலே நடந்து கொண்டே இருக்கும். சுபகிரகங்களாகிய சந்திரனோ அல்லது புதனோ அல்லது சுக்கிரனோ யாரேனும் ஒருவரோடு இந்த குரு பகவான் லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருந்தால் மிக சிறப்பான நன்மையை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த குரு பகவான் 2ஆம் இடத்திலே பலம் இழந்து இருந்தாலோ அந்த குடும்பத்திலே போர்க்களமாகத்தான் இருக்கும். அந்த குடும்பம் பலவிதமாக துன்பங்களை அனுபவிக்க வேண்டி வரும் என்று சொல்லப்படுகிறது. மீனம் லக்னத்திற்கு 2ஆம் இடம் மேஷம். அந்த மேஷ வீடு குரு பகவானுக்கு பகை வீடு. ஆகவே ஒருவர் மீன லக்னத்தில் பிறந்து இரண்டாம் இடமாகிய மேஷத்திலே தனக்கு பகை வீடாகிய மேஷத்திலே குரு பகவான் இருந்தால், தனித்து இருந்தால், மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் தனித்து இருந்தால் அது அந்த மேஷ வீடு அந்த குரு பகவானுக்கு பகை வீடு என்பதனாலே அந்த குடும்பமே போர்க்களமாக இருக்கும். சந்தோஷம் என்பதை அவர்கள் காண முடியாது. சண்டை சச்சரவு நிறைந்ததாக இருக்கும். அது குருச்சேத்திர போராக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல துலாம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிக வீடு குரு பகவானுக்கு பகை வீடாகும். ஆகவே துலாம் லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானமாகிய விருச்சிகத்திலே குரு பகவான் தனித்து இருந்தால் அல்லது வேறு எவரேனும் பகைவரோடு சேர்ந்திருந்தால், தீய கிரகங்களோடு சேர்ந்திருந்தால், சூரியன், செவ்வாய், சனி ஆகிய தீய கிரகங்கள் யாரேனும் ஒருவரோடு சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கும் குடும்பத்திலே வறுமை தலை தூக்கும். அந்த குடும்பம் வருமானத்திற்காக தடுமாறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் இடம் மகரம். அந்த மகர வீடு குரு பகவானுக்கு நீச்ச வீடாகும். எவ்வாறு மீன லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய மேஷத்திலே குரு பகவான் பகை வீடாகி பலமிழந்து காணப்படுகிறாரோ, துலாம் லக்னத்திற்கு இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானமாகிய விருச்சிகத்திலே குரு பகவான் பகை வீடேயே அங்கே பலமிழந்து காணப்படுகிறாரோ, அதுபோல தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இரண்டாம் இடமாகிய மகரத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த மகர வீட்டிலே நீச கதி அடைந்து அந்த குரு பகவான் பலமிழந்து இருப்பார். அவ்வாறு தனுசு லக்னத்திற்கு இரண்டாம் இடத்திலே மகரத்திலே குரு பகவான் பலமிழந்து இருந்தாலும், தனியாக இருந்து பலமிழந்து காணப்பட்டாலும், அல்லது அந்த தனியாக நீச வீடாகி பலமிழந்து காணப்பட்ட அந்த குரு பகவானோடு வேறு தீய கிரகங்களாகிய சூரியனோ செவ்வாயோ அல்லது சனியோ சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகருக்கு வீட்டிலே நிம்மதி இருக்காது, சண்டை சச்சரவு நிறைந்ததாக காணப்படும், எப்போதும் போர்க்களமாக இருக்கும், அமைதி இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது, வருமானத்திற்கு தடுமாறுவார்கள்.
வறுமை தலை தூக்கும் என்று சொல்லப்படுகிறது. இவ்வாறாக மீன லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலே மேசத்திலே குரு பகவான் தனித்து இருந்து பிறந்தால் கஷ்டம். துலாம் லக்னத்திற்கு 2ஆம் இடமாகிய விருச்சிகத்திலே குரு பகவான் தனித்திருந்து பிறந்திருந்தாலும் கஷ்டம். தனுசு லக்னத்திற்கு 2ஆம் இடமாகிய மகரத்திலே குரு பகவான் தனித்திருந்து பிறந்திருந்தாலும் துன்பம்தான். ஆனாலும் எந்த லக்னமாக இருந்தாலும் குரு பகவான் லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருந்தால் அவர் 3 இடங்களை பார்ப்பார். லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து 5ஆம் பார்வையாக லக்னத்திற்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார், லக்னத்திற்கு 8ஆம் இடத்தை பார்ப்பார், லக்னத்திற்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார். அவ்வாறு குரு பகவான் லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு நோய் இல்லை, பகை இல்லை, வம்பு வழக்கு இல்லை. லக்னத்திற்கு 8ஆம் இடத்தை பார்ப்பதனாலே அந்த ஜாதகருக்கு மரண பயம் இல்லை, மாங்கல்ய பலம் உண்டு. பெண்களுக்கு என்றால் அது மாங்கல்ய பலம் கொடுக்கும். மேலும் அவர்களுக்கு காரிய தடையும் இல்லை. மேலும் அந்த குரு பகவான் லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் உள்ள குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்ப்பவர், 8ஆம் இடத்தை பார்ப்பவர், 10ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம். ஆகவே அவர் ஏதாவது தொழில் பார்த்த வண்ணம் இருப்பார், தொழிலிலே சிறப்படைவார். தன்னுடைய தொழிலிலே, வியாபாரத்திலே, தான் பார்க்கக்கூடிய உத்தியோகத்திலே அவர் சிறப்பு பெறுவார். இப்படிப்பட்ட பலாபலன்களை குரு பகவான் தன்னுடைய பார்வையினாலே அந்த ஜாதகருக்கு கொடுப்பார். லக்னத்திற்கு 2ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்து 6, 8, 10ஆம் இடத்தை பார்ப்பதனாலே குரு பார்க்கில் கோடி புண்ணியம் என்ற வகையிலே 2ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு நோய் இல்லை, பகை இல்லை, வம்பு வழக்கு இல்லை, மரண பயம் இல்லை, மாங்கல்யம் சிறக்கும், காரிய தடைகள் இல்லை, ஜீவனம், தொழில், வியாபாரம், உத்தியோகம் இவற்றிலெல்லாம் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். இப்படி குருவினுடைய பார்வையினாலே அந்த ஜாதகருக்கு நன்மைகள் கிடைக்கும். ஆகவே லக்னத்திற்கு 2ஆம் இடத்தில் குரு இருந்தால், தனித்திருந்தால் சிரமங்களும், சுப கிரகங்களோடு சேர்ந்திருந்தால் நன்மையும், தீய கிரகங்களோடு சேர்ந்திருந்தால் தீமையும். ஆனாலும் அவருடைய பார்வையினாலே அவருக்கு பகையில்லை, நோயில்லை, வம்பு வழக்கு இல்லை, காரிய தடை இல்லை, மரண பயம் இல்லை, மாங்கல்யம் சிறக்கும், ஜீவனம் சிறக்கும் என்பதை அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.